ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சாயந்தரம் வந்து நம்ம இலாகாய் சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடியோ பார்த்துட்டு பலதரப்பட்ட கமெண்ட்ஸ், ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து முந்நூறு கமெண்ட்டுக்கு மேலே வந்துருந்துச்சு. அதில் வந்துட்டு நிறைய பேர் வந்து இவ்வளோ காசா அப்படின்னு சொல்லி, இவ்வளோ பணம் சம்பாதிக்கிறியா யூடியூப்பில் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னை விட ஏழு மடங்கு சம்பாதிக்கிறேன்னு இருக்கிறேன். ஒரு ப்ரொமோஷனுக்கு எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு எல்லாம் எனக்கு தெரியும். அதே மாதிரி ஓப்பனாக நாங்கள் வந்து உங்கள்கிட்ட மறைக்கணும்னு நினச்சிருந்தா நான் மறைச்சிருப்பேன். ஓப்பனாக சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அப்புறம் ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் நாற்பத்தையாயிரம் வச்சுட்டு வீடு கட்டிட்டேன், ஃபேமிலி ரன் பண்ணுறேன், நகை வாங்கிட்டேன், நீங்கள் வந்து இவ்வளோ காசு சம்பாரித்து ஊதாரியை சுற்றிட்டு திரியிற, உன் சேனலை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தேன். நான் ஒன்று உனக்கு சொல்லட்டுமா? நாற்பத்தையாயிரம் நீ வாங்குற அப்படின்னா உனக்கு மட்டும் தின்னுட்டு உன் குடும்பத்தை மட்டும் பார்த்துட்டு இருந்திருப்ப. அதனால் உனக்கு வந்து சேஃப்டி பண்ண முடிஞ்சுது. நான் வந்து என்னால் பல குடும்பங்கள் வாழுது, அது உனக்கு தெரியுமா? முதல்ல நான் எத்தனை பேர்த்துக்கு உதவி பண்ணுறேன்னு உனக்கு முதல்ல தெரியுமா? அதையெல்லாம் நான் வீடியோ போட்டு காமிச்சிருந்தேன்னா இன்னும் நான் ஏர்ன் பண்ணிட்டு போக தெரியும். இன்னுமே யூடியூப்பில் இன்னும் எவ்வளோ இதை விட அதிகமாக சம்பாதி பத்து லட்ச ரூபா கூட மாதம் சம்பாதிக்கிற யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க. நினச்சா அந்த மாதிரி கண்டென்ட்லாம் போட்டு எடுக்க முடியும், சரியாக ஏர்ன் பண்ண முடியும். நான் சாதாரணமாக வீட்டில் நடக்கிற விளாக் மாதிரி போட்டுருக்கிறேன். நல்லதோ கெட்டதோ எது இருந்தாலும் என் சேனலில் போட்டிருக்கிறேன். என் மேலே என்னை பிடிச்சவங்க, எங்கள் எங்கள் மேலே பாசம் வச்சுருக்கிறவங்க வீடியோ பார்க்குறாங்க. பிடிக்காதவங்க பார்க்கவே வேண்டாம். அவ்வளோ கஷ்டப்பட்டு நீ பார்த்து நீ பார்த்து உங்கள் இதில் காசு எனக்கு வர வேண்டாம். நான் பார்க்கவே சொல்லி உங்களை கஷ்டம் யாரையும் கட்டாயப்படுத்தலை. எங்களை பிடிச்ச சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு ஆயிரம் லட்சக்கணக்கில் இருப்பாங்க. அவங்க பார்ப்பாங்க. அவங்க பார்த்தா போதும், சரியா? நாங்கள் எப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். யாரையும் நான் கெடுத்து வாழலை, யாரையும் யார்கிட்டையும் திருடி வாழலை, யார் வீட்லேயும் பூந்து கொள்ளையடிக்கலை. நான் நேர்மையாக தான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். நேர்மையாக நான் வீடியோ போடுறேன். இது கண்டென்ட்டுக்காகலாம் நான் போடுற மாதிரி இருந்தால் கண்டென்ட் எப்படி வேணால் என்னால் க்ரியேட் பண்ண முடியும். இன்னும் கான்ட்ரவர்சியாக என்னால் க்ரியேட் பண்ண முடியும். நான் எங்கள் வீட்டில் என்ன நடக்குதோ அதை நேச்சுரலாக அப்படியே அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். அவ்வளோதான் எங்கள் சேனலோட இது, சரிங்களா? பிடிச்சவங்க பாருங்கள், சப்போர்ட் பண்ணுறாங்க, சப் பார்க்குறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க, அது எனக்கு போதும், சரிங்களா?